இப்போ இந்த காய்கறி எல்லாம் பாருங்க, வாங்கிட்டு வந்திருக்காரு. அவியலுக்குள்ள காய்கறிகளும் இருக்குது, துவரனுக்குள்ள காய்கறிகளும் இருக்குது. Sree Lakshmi சேனலில் ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறீங்க இப்போ?
முதல் அவியலுக்கு போட போகிறேம்மா.
ம்
இப்போ பாருங்கள், அவியலுக்கு போடுறேன். எல்லா காயும் நறுக்கி வச்சுருக்கு.
ம்
அவியலுக்கு போடணும்.
ஆ சொல்லுங்கள்.
அவியல் காய் நான் நறுக்கி வச்சுருக்கேம்மா. இப்போ அவியலுக்கு அவிக்க போகிறேன். பாருங்கள், எல்லா காயும் போட்டு எல்லாம் போட்டு வச்சுருக்கு. எல்லாம் போட்டு
இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ இதை வேக உப்பு போட்டு வேக வச்சுட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி தாளிக்கணும்.
ஓ சரி. ஆ அம்மா எவ்வளோ தண்ணி ஊற்ற போகிறீங்க?
இப்போ அதை கொஞ்சம் அந்த வேகிற அளவுக்கு தே ஊற்றணுமா.
ம்
வேகிற அளவுக்கு தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. அவ்வளோதான்.
இப்போ மறுபடியும் சொல்லுங்கள்.
எல்லா காயும் போட்டு நறுக்கி வச்சு எல்லாம் போட்டு வேக வைக்க போகிறேம்மா. வேக வச்சுட்டு தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சி ஊற்றி தாளிக்கணும்.
இப்போ இதுக்கு உப்பு வந்து தேவையான அளவா?
ஆமாம், உப்பு வந்து தேவையான அளவு போட்டு வேக வைக்கணும்.
சரி. ஆ இப்போ காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம தேங்காய் ஊற்ற போகிறோம். ஊற்றுங்கம்மா. சொல்லிட்டே
காய் வெந்துருச்சு. இப்போ தேங்காய் ஊற்ற போகிறேன். தேங்காய் ஊற்றுறேன். இப்போ இப்போ தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்த உடனே தாளிக்கணும். இப்போ தாளித்து ஊற்றணும். தேங்காய் ஊற்றியாச்சு. இப்போ தாளிக்கணும்.
உப் உப்பு போட்டாச்சு ஏற்கனவே.
உப்பெல்லாம் போட்டாச்சு.
விட்டுருங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம், ரெண்டு ஸ்பூன்.
ஆமாம், ரெண்டு ஸ்பூன்.
ஆ
ஆ போதும். இப்போ கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிடணும். இந்த பாருங்க,
அம்மா மாங்காய் போ ஆ சொல்லுங்கம்மா.
ஆ எல்லாம் போட்டாச்சுமா.
ம்
கருவேப்பிலை போட்டு தா தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சாச்சு. தாளிக்கணும் தான் இல்லை, இருந்தாலும் கூட நம்ம வாசனைக்காக தாளிச்சிடும்.
ஆமாம், அப்படியே தேங்காய் எண்ணெய் ஊற்றுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் ஊற்றணும். இருந்தாலும் அந்த கருவேப்பிலையை பொரித்து ஊற்றுனா நமக்கு ஒரு வாசனை வரும். தேங்காய் எண்ணெய் வாசனை வருது பாருங்கள்.
ஆமாம், இப்போ அவியல் ரெடி.
அவியல் ரெடி.
இப்போ சாம்பாருக்கு காய்கறிகளை வேக போட போகிறோம். சவுச்சவும் முருங்கைக்காய் போட்டிருக்கு, ரெண்டு தக்காளி போட்டிருக்கு.
பச்சை மிளகாய் காணும். வெங்காயம், சாம்பார் வெங்காயத்தை போட்டிருக்கு. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு இப்போ காய்கறிகளை உப்பை போட்டு வேக வைக்கணும். இப்போ சாம்பாருக்கு காய் வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த பருப்பை நம்ம ஊற்றிடலாம். சாம்பாருக்கு வறுத்து அரைக்க போகிறோம் பாருங்கள்.
மிளகாயம் மொதல் பெருங்காயத்தையும் அதையும் கொடு.
பெருங்காயம் தான் இருக்குது. பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை போட்டுக்கோங்க. போட்டு வறுத்து எடுத்துக்கணும். மூணு மிளகாய் போட்டிருக்கோம். நீங்கள் நிறைய சா சாம்பார் காரமாக சாப்பிட்ணும், நிறைய கா மிளகா நாலஞ்சு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, தனியா, சீரகம் எல்லாம் போட்டு வறுத்துக்க வேண்டியதான். வறுத்து சாம்பார் பொடி ரெடி பண்ணிக்கணும். இது நல்லா செவக்க வறுத்துக்கணும். கொஞ்சம் தேங்காயும் சேர்த்துக்கலாம் சாம்பாருக்கு. அந்த சாம்பார் பொடியோட தேங்காயும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். லேசாக வறுத்தா போதும்.
ஆஃப் பண்ணு.
சாம்பாருக்கு இந்த அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்ற போகிறோம்.
ஆஃப் பண்ணி
இப்போ அரைச்சி விட்டதை ஊற்றியாச்சு. நம்ம இப்போ இதை தாளிக்கணும். கொஞ்சம் புளியை ஊற்றி சாம்பாருக்கு தேவையான புளியை ஊற்றிட்டு தாளித்து வச்சிடணும். அரைச்சி விட்ட சாம்பார் நெல்லிக்காய் அளவு புளியும் போட்டிருக்கு. புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா தாளிக்கணும்.
எண்ணெய் காய
எண்ணெய் ஊற்றிட்டீங்களா?
ஆ
சரி.
எண்ணெய் ஊற்றிருக்கம்மா.
ம்
கடுகு, வெந்தயம், வெங்காயம். சாம்பார் தாளிச்சாச்சுமா.
ம்
இதை எடுத்து போட்டு.
அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி.
ஆ
இப்போ அவரைக்காய் துவரன் பண்ண போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டிருக்கு.
கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ வெங்காயம் போடுறோம். நிறுத்துங்க. இப்போ இந்த அவரைக்காயை போட்டு அவரைக்காயை போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பையும் போட்டு வதக்குறோம். அதுக்கப்புறம் தேங்காய், சீரகம், வரமிளகாய் அரைச்சி போட்டு வச்சிட வேண்டியதுதான். நம்மளோட அவரைக்காய் துவரன் ரெடி ஆகிடும். தண்ணி ஊற்றணும். அவரைக்காய் வேகிறது அவரைக்காய் வேகிறதுக்கு இப்போ ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம். சும்மா ஊற்றுனா போதும் அவரைக்காய் வேகிறதுக்கு. வரமிளகா, சீரகம், தேங்காய் இந்த துவரனுக்கு இதை போட்டு அரைச்சி கெட்டியாக அரைச்சி நம்ம அதில் போட்டுறணும். பொடி போட்டுக்கிறோம். இப்போ உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேங்காய் சீரகம் அரைச்சாச்சு. அதை போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு இறக்கிட வேண்டியதான். போட்டாச்சு பாருங்கள், நம்மளோட துவரன் ரெடி ஆயிடுச்சு. அவியல் ரெடி, துவரன் ரெடி, சாம்பாரும் ரெடியாக போகுது. இப்போ அவரைக்காய் துவரன் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது.